Hi friends, welcome to S P Creations vaalainaarpattu and Chettinad cotton sarees manufacture from Aruppukottai. Friends, இன்னைக்கு நம்மளோட வீடியோல வந்து என்ன சாரி பார்க்க போறோம்னு பார்த்தா வாழைநார் பட்டுலயே வந்து நார்மல், அதாவது டெய்லி வியர் சாரீங்க. ஆல்ரெடி நம்ம இந்த வீடியோ வந்து போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா டெய்லி வியர் சாரீஸ் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காகவுமே இந்த வீடியோ அப்லோட் பண்ண போறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோல வாழைநார் பட்டில் வித் ப்ளவுஸ் வச்சு பார்த்தோம், வாழைநார் பட்டில் ஜரி பார்டர் பார்த்தோம், வாழைநார் பட்டில் zari border plus with blouse வச்சு பார்த்தோம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா வாழைநார் பட்டிலேயே வந்து டெய்லி வியர் சாரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் எடுத்து நீங்க நம்ம அதை பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு என்னென்ன இருக்கு, என்னென்ன சாரீஸ் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். இன்னைக்கு பார்க்க போற இந்த ஃபர்ஸ்ட் சாரி ஃபர்ஸ்ட் கலர் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த உமன்ஸ் டேக்கு வந்து நிறைய ஆர்டர்ஸ் வந்த சாரி தாங்க. அதாவது ஆல்ரெடி வந்து என்னோட ஷார்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த சாரி வந்து நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். இந்த சாரீஸ்ல வந்து மல்டிபிள்ஸ் வந்து நிறைய பேர் வந்து புக் பண்ணியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க. உமன்ஸ் டேக்கு வந்து நம்ம நிறைய டிஸ்பேச் பண்ணியிருந்தோம் இந்த சாரியில வந்து. அதாவது பர்டிகுலரா வந்து சொல்ற சொல்ல போனா ஒரு ஸ்கூல் டீச்சர்ஸ் இருக்காங்க பாத்தீங்கன்னா, ஸ்கூல் டீச்சர்ஸ் தான் நிறைய பேர் வந்து நம்மளுக்கு இந்த யூனிஃபார்ம் சாரி வந்து ஆர்டர் கொடுத்தது. அதுக்கப்புறம் ஆஃபீஸ் ஒர்க்கர்ஸும் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து காலேஜ் கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி செட் சாரீஸ் வந்து வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்தாங்க. ஸோ எல்லாம் வந்து மொத்தமாக கொடுத்தனால நமக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அடுத்தடுத்து வந்து டக்கு டக்குன்னு அவங்களுக்கு வந்து அவங்களோட ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அந்த சாரீ தான் இது. அந்த சாரீ என்ன சாரின்னு காட்டுறேன் உங்களுக்கு. இதுதாங்க அந்த சாரி. ஒரு சூப்பரான ஒரு லைட் லாவெண்டர் வித் ஒரு டார்க் வயலட் கலர் காம்பினேஷன்ல உள்ள சாரி தான். இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா பாடி ஃபுல்லுமே வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு லைட் லாவெண்டர் கலர்ல வந்துடும். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க இந்த மாதிரி புட்டாஸ் வந்து கொடுத்துருவோம். புட்டாஸ் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பல்லு வயலட் கலர்ல நல்லா டார்க்காவே இருக்கும் உங்களுக்கு வந்து. ஸோ டபுள் சைடும் வந்து இந்த மாதிரி வந்து சின்ன கரை வச்சு பார்டர் வந்து வந்துடும். சிம்பிளாக நீட்டாகவும் இருக்கும். ஸோ சாரியுமே வந்து ரொம்ப சூப்பராக அண்ட் ஷைனிங்கான சாரி தான் இது. நிறைய பேர் வந்து இது காட்டனா காட்டனான்னு கேட்குறீங்க. இது காட்டன் கிடையாதுங்க. காட்டனுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இது வந்து வாழைநார் பட்டு தான். இது வந்து நீங்கள் வாஷ் பண்ணுறதும் எப்படின்னு கேட்குறீங்க. அதாவது வந்து ஃபர்ஸ்ட் வாஷ் வந்து ட்ரை வாஷ் கொடுத்துருங்க. அதுக்கடுத்து பண்ணுற வாஷ் வந்து வீட்டில் நீங்கள் நார்மலாக ஷாம்பு வாஷே பண்ணிக்கலாம். சாரி வந்து நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பிங்க் வித் ஒரு லைட் எல்லோ காம்பினேஷன் தாங்க. இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது பிரைட்டுக்கு பிரைட்டாவும் இருக்கும், கலருக்கு கலர் சூப்பராகவும் இருக்கும். அந்த சாரியை பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கிற மாம்பழ மஞ்சள் கிடையாது. ஒரு சூப்பரான ஒரு லைட் எல்லோ காம்பினேஷன்ல வரக்கூடிய ஒரு சாரி தான் இது. இந்த சாரி ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் புட்டாஸ்ல வந்துடும். சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய புட்டாஸ்லயும் கொடுத்துருவோம். இது வந்து பாத்தீங்கன்னா பல்லு பல்லு வந்து இந்த மாதிரி பிங்க் கலர்ல கொடுத்துருக்கோம்.
ஸோ சாரீ ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு குட்டி குட்டி புட்டாஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு கான்ட்ராஸ்டாகவும் இருக்கிறதுனால ரொம்ப அழகாக இருக்கும் இந்த சாரீ வந்து. அதுவும் light colour saree with dark colour pallu colour combination வரும்போது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் காட்டுற சாரீஸ்க்கு எதுக்குமே வந்து ப்ளவுஸ் வராதுங்க, சாரீ மட்டும்தான். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இப்போ பார்க்குற இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அப்போதே நான் சொன்ன மாதிரி தாங்க, ஒரு லைட் வித் ஒரு டார்க் கலர் காம்போல உள்ள சாரீ தான் இது. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கலரு. ஏன்னா இது வந்து க்ரீம் கலர். க்ரீம் கலர் வந்து மேக்ஸிமம் எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவும் வந்து கான்ட்ராஸ்ட் கலர் வந்து கரெக்டான கலர் அமைஞ்சிச்சு சொன்னால் கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி புட்டாஸ் வந்துருக்கும். டபுள் சைடுமே இதே மாதிரி வந்து பார்டர் கொடுத்துருக்கும். இது வந்து பல்லு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டார்க் ஐஸ் ப்ளூ கலர்ல வந்து உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சாரிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி புட்டாஸ் வந்து டபுள் சைடுமே இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சாரி வந்து. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரி வந்து பாருங்க, ரொம்ப சூப்பரான ஒரு கிரீன் வித், அதாவது லைட் கிரீன் வித் ஒரு டார்க் கலர் காம்போல தான். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டபுள் ஷேடா இருக்கக்கூடிய சாரி. வாவ் சூப்பர் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய சாரி தான் இது. இதுல வந்து டபுள் சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி ஊசி கூடுல வந்து நம்ம சாரீஸோட பார்டர்ஸ் வந்து கொடுத்துருப்போம். சாரி ஃபுல்லுமே வந்து குட்டி குட்டி புட்டாஸ் அண்ட் ஷைனிங்கும் வந்து சூப்பரா இருக்கும். இந்த சாரியோட பல்லு வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு சஃபயர் கிரீன் கலர்ல வந்து உங்களுக்கு பல்லு வந்திருக்கும். இந்த பல்லுலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சீர்முந்தி பல்லுன்னு சொல்லுவோம்ல, அந்த சீர்முந்தி பல்லுல ஃபுல்லுமே வந்து புட்டாஸ் கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாம டாசல்ஸ் தான் நம்மளே போட்டு கொடுத்துருவோம். இந்த சாரி ஃபுல்லுமே வந்து புட்டாஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து silk sarees லுக்ல தான் இருக்கும். இந்த சாரி வந்து ஷைனிங்காகவும் இருக்கும். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரி பாருங்க, அழகான ஒரு light cream colour with green கலருங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்து உங்களுக்கு கிரீம் கலர் காமிச்சேன், அது வந்து ஒரு கிரீன் வித் ப்ளூ காம்போல இருந்துச்சு. இப்போ நான் காட்டுறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு லைட் கிரீம் வித் ஒரு கிரீன் கலர்ல உள்ள சாரி தான். இந்த சாரி ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா குட்டி குட்டி புட்டாஸ், அதுவும் வந்து உங்களுக்கு டபுள் சைடு அப் அண்ட் டவுன்ல வர புட்டாஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீகாக் டிசைன்ல வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா பல்லு பல்லு வந்து பாசிப்பச்சை கிரீன் சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பாசிப்பச்சை கிரீன் கலர்ல தான் வந்து பல்லு அமைஞ்சிருக்குது. இந்த சாரி வந்து கிரீம் கலரா இருக்கிறதுனால நீங்க வந்து என்ன பண்ணலாம்னு சொன்னா இந்த கிரீன் கலர் பிளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி போட்டீங்கன்னு சொன்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த கலருக்கு வந்து ரொம்ப அழகா இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி கலர்ஸ் தாங்க இப்ப நிறைய பேர் விரும்புறாங்க. இந்த மாதிரி இங்கிலீஷ் கலர்ல வேணும், லைட் கலர்ஸ்ல வேணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டே வாங்குறாங்க நம்ம கிட்ட. ஸோ அந்த மாதிரி ஒரு கலர் தான் இது. இந்த சாரியோட பிரைஸுமே வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இப்போ நான் பாக்குற இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு எல்லோ தாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பிங்க் வித் எல்லோ காமிச்சேன். அந்த எல்லோ பாத்தீங்கன்னா ஒரு லைட் கலர் காம்போல இருந்துச்சு. இப்போ நான் காட்டுற இந்த எல்லோ வந்து உண்மையிலேயே ரொம்ப சூப்பரான எல்லோ தான். ரொம்ப அழகா இருக்கக்கூடிய எல்லோ இது. ஏன்னா எல்லோ வந்து மேக்ஸிமம் எல்லாருக்குமே பிடிக்கும். கண்டிப்பா ஏதாவது ஒரு கோயிலுக்கு கட்டி போனாலும் சரிதான், ஒரு விசேஷத்துக்கு கட்டி போனாலும் சரிதான், எல்லோ கலர்ல இருக்கிறது வந்து ரொம்ப மங்களகரமா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபீல் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு கலர் தான். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து yellow with pink colour combination வந்து ரொம்ப பிடிக்கும். புட்டா பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு அழகா மேங்கோ பேட்டர்ன்ல வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து டபுள் சைடுமே உங்களுக்கு அதே மாதிரி தான் இருக்கு. அதுவுமே இல்லாம ஊசி கூடுல வந்து உங்களுக்கு வந்து பார்டர் வந்து வந்திருக்குது.
இது வந்து பல்லுங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் பல்லு. பல்லு ஃபுல்லுமே வந்து ஸ்ட்ரைப்ஸில் வந்து அந்த புட்டாஸ் வந்து கொடுத்துருக்கோம். டாசல்ஸும் நம்மளே போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ சாரி வந்து சூப்பரான கலருங்க. இது யார் உடுத்தினாலுமே இந்த கலர் வந்து அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வாவ், இந்த சாரி பாருங்க, அழகான ஒரு கிரீன் வித் ஒரு மெஜந்தா பிங்க் காம்பினேஷனில் உள்ள சாரி தான். நிறைய பேர் வந்து ரெயின் ட்ராப் சாரீஸ் வந்து போடுங்க போடுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதாங்க அந்த rain drop saree. Rain drop means இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மலைச்சாரல் மாதிரி சின்ன சின்ன டிராப்ஸாக இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் நெசவோட எங்கள் நெசவோட லாங்குவேஜில் வந்து பார்த்தீங்கன்னா மின்னல் சாரின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு சாரி தான் இது. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைடு வந்து மின்னல் சாரின்னு சொல்லுவோம். நிறைய பேர் தெரியாதவங்க என்ன சொல்கிறாங்க, ரெயின் ட்ராப் சாரின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வச்சுட்டு ஒரு சூப்பராக அந்த சாரிக்கு ஒரு பேரும் கொடுத்து இந்த சாரியை வந்து நம்ம கேட்குறாங்க. இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலர், பாசி பச்சை கிரீனில் ஒரு மெஜந்தா பிங்க்ல வந்து உங்களுக்கு பல்லு வந்துடும். இந்த சாரிக்கெல்லாம் பிளவுஸ் வராது, சாரி மட்டும்தான். ஸோ ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய சாரி தான் இதுவுமே கூட. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இப்போ நான் இந்த காட்ட போகிற இந்த கலர் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா பீகாக் வந்து பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பீகாக் ப்ளூ கலர்ல தான் காட்ட போறேன் உங்களுக்கு. பீகாக் ப்ளூ கலர் பாடி ஃபுல்லுமே வந்து இந்த பீகாக் ப்ளூ கலர் வந்துடும். அதுவும் இல்லாமல் புட்டா பாருங்க, சில்வர் புட்டால வந்து கொடுத்துருக்கறனால உங்களுக்கு அந்த சாரிக்கு வந்து அவ்வளோ எடுப்பாக தெரியுதுங்க இந்த புட்டாஸ் வந்து. இது வந்து பல்லு. பல்லு வந்து இந்த ப்ளூ கலர்ல நம்ம காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். சாரி ஃபுல்லுமே வந்து இந்த மாதிரி சில்வர் புட்டா உங்களுக்கு வர்றதுனால இந்த கலருக்கும் இந்த சில்வர் புட்டாவுக்கும் ரொம்ப ஆப்டா இருக்குங்க இந்த சாரி. ஸோ இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா டார்க் கலர்ல இருக்கிறதுனால பல்லு வந்து இந்த மாதிரி ஒரு லைட் ப்ளூல கொடுத்துருக்கறதுனால ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த சாரி. இந்த சாரியோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். லாஸ்ட் டைம் நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உமன்ஸ் டே செலிப்ரேஷனை பற்றி நம்ம போட்டிருந்தோம். நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்துட்டு என்கரேஜ் பண்ணியிருந்தீங்க, எனக்கு நல்லா பண்ணியிருக்கீங்க, இதை விட இன்னும் அடுத்து சிறப்பாக செய்யுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய மோட்டிவேஷனல் கொடுத்தீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ச்சியாக இதே மாதிரி நம்மளுக்கு ஆதரவு கொடுங்க. ஏன்னா அப்போதான் நம்மளுக்கு நம்ம வந்து இது மாதிரி கைத்தொழில் நெசவாளர்களுக்கு வந்து நம்மளால முடிஞ்ச உதவியை பண்ண முடியும். நீங்கள் வந்து வாங்குறது மூலமாக கண்டிப்பாக ஒரு சின்ன ஒரு சின்ன அளவிலான ஒரு உதவியை நீங்கள் வந்து பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். கண்டிப்பாக வந்து தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த சாரீஸ் வந்து நீங்கள் கிஃப்ட் வாங்கி கொடுக்கறதுனாலும் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். சாரி வந்து நல்லா இருக்கும். நிறைய பேர் இது மாதிரி கிஃப்ட் பண்ணிட்டு சாரி நல்லா இருக்குது, ஸோ கிஃப்ட் பர்பஸ் வாங்குறதுனால ரொம்ப அழகா இருக்கு சாரி, ஷைனிங்காக இருக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன வேர்டிங்ஸ் டெக்ஸ்ட்ல வந்து எழுதி கொடுக்கணுமோ, என்ன வந்து அவங்களுக்கு வந்து அனுப்பணுமோ அதே மாதிரி நாங்களுமே அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க எல்லாருமே. ஸோ அதே மாதிரி உங்களுக்கும் பண்ணணும்னு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பா எங்ககிட்ட சொல்லுங்க. உங்களோட குறைகள்னாலும் சரிதான், என்னன்னாலும் சரிதான், நம்ம வந்து கண்டிப்பா நம்ம வந்து பூர்த்தி பண்ணி கொடுப்போம் உங்களுக்காக. அதுவும் இல்லாம பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த சேனலை வந்து மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறந்துடாம கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோல திரும்ப வந்து உங்களை நான் மீட் பண்றேன். Thank you.